ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அன்னை வேளாங்கண்ணி காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னை வேளாங்கண்ணி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து புதுக்கோட்டை ரோடு தஞ்சாவூர்லேயுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட துறைகளுக்கு உதவி பேராசிரியர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தான் கேட்டிருக்காங்க. பணியிடங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு வேக்கண்ட் இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. English, commerce, physics, computer science, zoology, management studies, chemistry. அதை தான் வந்து தமிழில் கொடுத்துருக்காங்க. ஆங்கிலம், வணிகவியல், இயற்பியல், கணினி அறிவியல், விலங்கியல், மேலாண்மை, வேதியியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு நான் தமிழில் சொன்னால் கண்டிப்பாக புரியாது, எல்லாருக்குமே இங்கிலீஷில் தான் தெரியும். ஸோ அதனால தான் நான் இங்கிலீஷில் சொன்னேன். ஓகேவா? ஸோ உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பிஹெச்டி கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம், நெட்டு அப்படி இல்லைன்னா ஸ்லெட்டு முடிச்சிருக்கலாம், எம்ஃபில் வரைக்குமே நீங்கள் முடிச்சிருக்கலாம். குவாலிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு two thousand nine pass out அப்படி இருக்கணும் பிஃபோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஒன்பதாம் தேதி, அதாவது மே மந்த்து ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்களுடைய ரெஸ்யூம் அவங்களுக்கு வந்து மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Office at A V A S C T N J dot E D U dot I N அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா principal at A V A S C T N J at dot E D U dot in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு mail I D info at A V A S C T N J dot E D U dot in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணிக்கு தான் நடக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க செலக்ட் பண்ணி உங்களை இன்டர்வியூக்கு வர சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.